இருடி, இதை கொண்ட காவி எடுக்க காவி போற. ஏ கம்முன்ற, அவன் தள்ளி வர்றது நீ உட்காந்து ஆடுறதா அவன்.
என்னம்மா?
என்னால முடியலப்பா. இங்கிட்ட எங்கிட்டு போறீங்க சம்மந்தமே இல்லாம? இல்லவா, இங்கிட்டு போக முடியாது, உள்ள சாத்தி இருக்காங்க.
ஏய், இந்த புல்வெளியில உட்காந்துக்கிறேன் நானும் பாப்பா.
குரங்கு ஒரு வாரம் சுத்தம்.
கட்டிட்டு வர அண்ணியாமா.
அப்புறமா கொஞ்சம் அங்கே இருக்கிற ஸ்டாச்சுஸ் கூடலாம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு, அப்புறம் அருள் வந்து அங்கே கொஞ்சம் இருக்கிற புல்வெளியில் ரொம்ப பட்டாம்பூச்சியெல்லாம் ரொம்ப இருந்துச்சு. அது கூட ஓடி ஓடி விளையாண்டுருந்தான். எல்லாத்தையும் ஃபைனலி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கை விட்டு கிளம்பியாச்சு.
வாங்க வெளியே போகலாம், அங்கேயே இருந்தா.
எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் அருள் திரும்பவும் முதலை பார்க்கணுன்னு சொன்னான். அதனால் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
வேண்டாம், அது நிறைய இருக்கு. இன்னும் வந்து நான் இப்போ தின்னுட்டு இருக்கிறேனடா, எவன்கிட்ட திங்கிறியா? எனக்கு வாங்கணுமே, எவன்கிட்ட திங்கிறியா?
நீ சோறு தின்னு, நான் மீன் தின்னு.
ஆஹா.
வெறும் மீன் தின்னு தான்.
எனக்கு மட்டும் உங்க அப்பா வாங்கி தரல. திங்கும்போது பக்கத்தில் இருக்கணும், கொஞ்சம் பார்க்கணும்.
ஆனா நீயும் பீஸோட தலை எடுத்துட்டீங்க.
பார்க்லேருந்து வெளியே வந்தோடனே எல்லாருக்கும் செம்ம பசி ஆயிடுச்சு. அதனால் ஒரு மீன் கடையை பார்த்து சாப்பிட்லான்னு சொல்லி போய் உட்காந்துட்டோம். அந்த மீன் ரொம்ப மொக்கையாக இருந்துச்சு. ஆனாலும் அதையும் ஒருத்தன் நல்லா இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதில் ஒரே ஒரு தலை பீஸ் மட்டும் எடுத்ததுக்கு என் கூட படு சண்டை. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் அடுத்ததாக வந்து அமராவதி டேமுக்கு போயிட்டோம்.
அங்கே வந்து சண்டேங்கிறனால தான் வந்து கூட்டம் வந்து இருந்துச்சு. இல்லை மற்ற நாளெல்லாம் வந்து கூட்டம் இருக்காது. என்னால் வந்து அந்த படியில் ஏறவே முடியல. படி ஸ்ட்ரைட்டாக ஏறி போகலான்னு சொல்லி பெரிய வீராங்கனையாட்டம் எல்லோரும் ஏறினோம். என்னால் சுத்தமாக ஏறவே முடியல. சுற்றி கூட போகலாம், ஆனால் வந்து சுற்றி போகிறதுக்கு எங்களுக்கு வந்து மரமண்டையில் ஏறல அப்போது. சரி இப்படியே போகலான்னு சொல்லி ஒரு வீரவசனத்தோடு போனோம். பார்த்தா என் முட்டி வந்து அங்கேயே கழண்டு விழுந்துருச்சு. ஒரு வழியாக ஏறி மேலே போய் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே தான் வந்து நிறையா ஷூட்டிங்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் கடலை போட்டு அப்புறம் சீக்கிரமாக பாப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்ததுனால சீக்கிரமாக கீழே வந்துட்டோம். இந்த டேமில் வந்து நிறைய படம் எடுத்திருக்காங்களாம். சரத்குமார் சார், அப்புறம் விஜயகாந்த் சார், எல்லாருடைய படமும் நிறைய எடுத்திருக்காங்க. எனக்கு ஒன்றும் தெரியாது. அதுவும் அந்த மரம் வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தூரமாக தெரிகிற மரம். அங்கே தான் சூரியவம்சம் லாஸ்ட்டில் வந்து சரத்குமார் சாருக்கு வந்து பாயசம் கொடுக்குற சீன் எடுப்பாங்க. அது ரொம்ப ஓல்டு தான். ஆனால் நான் என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க டேமுக்கு வரேன். மேரேஜ் ஆகி வந்து ரொம்ப வருஷம் கழித்து வரேன். அதுக்கு முன்னாடியுமே நான் வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டாலும் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. இதில் ஒன்றுமே இருக்காது, இருந்தாலும் நான் போனதை வச்சு நான் என்னால் முடிஞ்சதை எடுத்து போட்டிருக்கேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்னு சொல்ல முடியாது, ஆனாலும் நான் சொல்லுவேன், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.
போட்டோ எடுக்க என்ன பண்றீங்கன்னா 4 பேர் போய் ஒரு போட்டோ எடுத்து, நீங்க 4 பேர் போட்டோ எடுத்து அது வீட்டில் ஒரு ஃப்ரேம் மாதிரி பண்ணி போடு.
பாய்.